மகாலட்சுமின்றது என்னன்னா நமக்கு செல்வங்கள் மட்டுமல்ல, செல்வங்களும் தரக்கூடியவள், நமக்கு நல்ல மனநிலை, நல்ல ஆரோக்கியம், நம்முடைய குழந்தைகள், கணவன் மனைவி உறவு, வேலையாட்கள், நல்ல வாக் சக்தி, நல்ல எண்ணம், எல்லாமே லக்ஷ்மிகரம்.
ம். ம்.
அந்த லக்ஷ்மின்ற சொல்ல பஞ்சபூதங்களுடைய ஆற்றல் கொண்டதுங்க ஐயா. சில விரதங்கள் பார்த்தீங்கன்னா கடுமையா இருக்கும், சில விரதங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இருக்கணுமா, இப்படி இப்படின்னு இருக்கும்.
ம்.
varalakshmi மட்டும் என்ன காரணம்னா, லக்ஷ்மின்றது யார் வேண்டாம்னு சொல்லுவா.
ம்.
எப்போது நாம் இந்த varalakshmi விரதத்தை அனுஷ்டானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோமானால், நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சௌரமானம் சாந்திரமானம் ரெண்டு தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
நம்ம ஒரு கயிறுங்க, அந்த தோரக்கம் பேரு, அது என்னன்னா அந்த கயிறு என்ன பண்றது, அதை வந்து நம்ம விசேஷமா பூஜை பண்றது.
ஓ. ம். ம்.
கயிறுக்கு ஒரு சக்தி, நூத்தனமான கயிறு.
ஓகே. ம். ம்.
9 முடிச்சுகளும் மகாலட்சுமியினுடைய 9 பெயர்களை சொல்லி நம்ம பூஜை பண்றதும் ஒரு வழக்கம் இருக்கு.
ஓகே.
இல்ல இது ஒவ்வொரு முடிச்சுக்கும் பூஜை பண்ணாலும் சரி, வரிசையா சொல்றேங்க ஐயா.
ஓகே. சொல்லுங்க.
ஒரு இல்லாள்னு பேரு, இல்லத்தை ஆள்பவள் அவள் தான். அப்ப அவ எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த பூஜை செய்கிறாளோ அந்த வீட்டிற்கு ஒரு வளர்ச்சி.
ம். ம்.
ஒரு சின்ன இஷ்யூஸ் கூட நம்ம என்ன ஆயிடும், ஸ்ட்ரெஸ்ன்றோம், டிப்ரெஷன்றோம். இந்த வார்த்தைக்கெல்லாம் நான் இப்பதான் கேட்கறேங்க.
ம். ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலாம் கேட்டது இல்லைங்க. இப்ப சின்ன ஸ்கூல் குழந்தைங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா டிப்ரெஷன்றா, ஸ்ட்ரெஸ்ன்றா, அதெல்லாம் இல்லவே இல்லைங்க.
ஆமா, ஆமா. ம். <laughs>
இதுனா நீங்க ஒழுங்கா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதுனா இதுக்கு இந்த வார்த்தைகளே டிலீட் பண்ணிடலாம். ஏங்க அவ்வளோ பொய் சொல்றாரு, அவருக்கு பல கோடி சேர்ந்துருக்கேன்னா பூர்வ ஜென்மத்தை மகாலட்சுமியை பூஜை பண்ணிருக்கார், அது ஓடின்னு இருக்கு, அந்த அக்கௌண்ட்ல ஓடின்னு இருக்கு, இந்த அக்கௌண்ட் ஒன்றும் ஆரம்பிக்கல.
ஓகே, ஓகே. ஓகே.
லக்ஷ்மி பூஜை பண்ணாதான் பணம் வரும்னா, அங்க மேற்கத்திய நாடுகள்ல அவ வந்து மகாலட்சுமிக்கு பூஜையே பண்ணல, எப்படி வருதுன்னா பூர்வ ஜென்மத்துல அவ பண்ணிருப்பான்.
ம்.
ஏன்னா இல்லது வாராது உள்ளது மறையாது, இதுதான் சித்தாந்தம்.
புரியுது. இப்போ வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னா எந்த நேரத்துல பண்ணணும்? Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு வாரமுமே நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி வந்து வித்தியாசமான தலைப்புகளில் ரொம்பவே சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு வாரத்திலையும் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் வந்து உண்மையிலேயே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து சிவாச்சாரியார் ஐயா தான். ஐயா வணக்கம்.
நமஸ்காரங்கள்.
சரியாக வந்து வரக்கூடிய வாரத்தில் 16ஆம் தேதி varalakshmi nonbu வருது. பொதுவாகவே எல்லா பண்டிகைகளையும் போலவே varalakshmi நோன்பும் ரொம்ப முக்கியமாக எல்லாராலையுமே இன்னைக்கெல்லாம் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழாவாக தான் அது இருக்கு. அதை பற்றியும் நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
ம்
varalakshmi விரதம் அது என்ன விரதம், அது ஏன் செய்யணும்?
ம் நமஸ்காரங்கள். முதற்கண் மறுபடியும் தங்கள் அனைவருக்கும் நம்முடைய நன்றிகள். என்ன காரணம்னா, இப்ப நம்ம சொல்றதுனால இது சரியா போறதுன்றது நான் ஒத்துக்க மாட்டேன். என்ன காரணம்னா, நம்ம ஒண்ணுமே சொல்லலை. நான்றது என்னன்னா எல்லாம் முன்னோர்கள் சொல்லியிருக்கா, குரு ஆச்சாரியர்கள் நம்முடைய சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அது நான் தெரிஞ்சின்றவரை, நானும் முழுமையா தெரிஞ்சிருக்கோம்னா எனக்கு தெரிஞ்ச அளவு ஒரு கடலை பத்தி எப்படி சொல்ல முடியும்?
ம் ம். கரெக்ட்
கடல்ல நம்ம பார்த்த அளவு நம்ம சொல்றோம். ஸோ நாம் சொல்றது எல்லாமே முழுமையான ஒரு இன்ட்ரடக்ஷனா வச்சுக்கலாம்.
கரெக்ட்.
மக்கள் கூட அதை கேட்கும் பொழுது ஒரு இன்ட்ரடக்ஷன், ஓஹோ இதை பற்றி இது இருக்கு, ஆரம்பம், ஆரம்ப நிலை, ஒரு இன்ஃபன்ட் ரீடர்னு சொல்லுவா. ஒரு ஆரம்ப நிலையாவே என்னை வச்சு, நானும் ஒரு இன்ஃபன்ட் தான், சின்ன பையன் தான்.
ம் ம் ம்.
ஸோ அது ஒரு ஆரம்பமாக வச்சுட்டு அவள்லாம் மேலே நிறைய படிக்க படிக்க நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்கு, நிறைய மகான்கள் இருக்கா இதெல்லாம் விளக்கறதுக்கு.
ம் ம் ம்.
ஸோ எல்லா இதுவுமே அவளுக்கு தான் முதற்கண் என்னுடைய தன்யவாதங்களை சமர்ப்பணம் பண்ணிட்டு, அதே மாதிரி உங்களுடைய ஆர்வம், நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள் ஒவ்வொன்றும் அது நமக்கு இன்னும் ஒரு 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 ஆர்வத்தை உண்டாக்குறது, சொல்லணும்னு ஒரு ஆர்வத்தை உண்டாக்குறது.
Okay okay.
மிக்க மகிழ்ச்சி. இப்போ நீங்க கேட்ட மாதிரி varalakshmi விரதம்ன்றது எல்லோராலுமே ஒரு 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 விரும்பி செய்யக்கூடியது. சில விரதங்கள் பார்த்தீங்கன்னா கடுமையா இருக்கும், சில விரதங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இருக்கணுமா, இப்படி இப்படின்னு இருக்கும்.
ம்
varalakshmi மட்டும் என்ன காரணம்னா, லக்ஷ்மின்றது யார் வேண்டாம்னு சொல்லுவா.
ம் ம்.
மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தை, அவருடைய வரங்களை நாம் பெறுவதற்கு உரிய நாளாக சாஸ்திரம் சொல்லுகிறது.
ஓகே.
ஸோ அப்போ அந்த நாள் நிர்ணயம், எப்போது நாம் இந்த varalakshmi விரதத்தை அனுஷ்டானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோமானால், நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சௌரமானம் சாந்திரமானம் ரெண்டு தெரிஞ்சுக்கணும் நம்ம.
ம் ம் ம். ஓகே
சௌரமானம்னா சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்வது, சாந்திரமானம் அமாவாசைக்கு அடுத்த நாளிலிருந்து அடுத்த மாதம்னு பார்த்தோம்.
ஓகே ஓகே.
இப்ப ஸ்ராவண மாசம்னு பேர், அதாவது ஆடி அமாவாசைக்கு வரக்கூடிய அடுத்த நாள்லேருந்து அந்த ஒரு மாதத்திற்கு பெயர் ஸ்ராவண மாசம்.
ம். ஓகே.
ஸோ இந்த வரலட்சுமி நோம்புன்றது ஸ்ராவண பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அவ்வளவுதான்.
ஓ! ஓகே.
ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா.
Okay, okay.
அப்போ சில நேரம் ஆடி மாசம் வரும், சில நேரம் ஆவணியில வரும்.
ம், ம், ம். ஆவணியில போயிடும்.
ஸோ இது ஏன் ஆடி ஆவணின்னு கிடையாது, ஆடி அமாவாசை முதல்லயே வந்து கொடுத்துருன்னா அந்த மாசத்துலயே வந்துவிடும்.
ம், ம், ம். ம். ம்.
ஸ்ராவண மாசம் பேரு, சாந்திரமானபடி ஸ்ராவண மாசம்.
ஓகே. ஓகே.
அதில் வரக்கூடிய பௌர்ணமி இருக்கு பாருங்களேன், பௌர்ணமிக்கு முன்னா எந்த சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை வருதோ அந்த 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 நாள் தான் வரலட்சுமி விரதம்ன்றது.
அந்த வாரம் தான் வந்து ம், ம்.
நாள் நிர்ணயம் முதல்ல பண்ணிக்கிறோம்.
ஓகே.
ஸோ இந்த வருடம் குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய நாளும் நமக்கு சுக்கிரவாரத்துல பூஜை பண்றோன்றது ஒண்ணு. அன்னைக்கு பூராட நட்சத்திரம், அன்னைக்கு பரணி பூரம் பூராடம் வந்து சுக்கிரன் சாரம் பெற்ற நட்சத்திரம்.
ம், ம், ம். ஓகே.
அது நமக்கு ஒரு பிளஸ். பொதுவாகவே லக்ஷ்மிகரம் நமக்கு நிறைய தேவை.
ஓ! ஓ!
இது ஒரு நிறைய சௌபாகியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அன்னைக்கு அமைஞ்சிருக்கு.
ம். ஓகே.
இது பல வகையில பூஜை பண்ணுவாங்க ஐயா.
ம்.
varalakshmi லக்ஷ்மியை பூஜை பண்றக்கூடியதான் வரலட்சுமியை அம்பாள் என்ன பண்றோம், அன்னைக்கு வரம் கொடுக்கறதா நம்ம பூஜை பண்றோம்.
ம், ம். ஓகே.
விஜயலட்சுமி, தைரியலட்சுமி, நிறைய லக்ஷ்மிகள் இருக்கு. அன்னைக்கு நமக்கு என்ன தேவைன்னா, நம்மளாம் குழந்தைகள் தாயாரிடம் நாம் கேட்கிறோம்.
ம். ம். ம்.
என்ன கேட்கிறோம் அப்படின்னா, லக்ஷ்மின்னாலே இந்த லட்சியம்னு பேர். இந்த லட்சியமானான்னு ஒரு ஆகமங்களை சொல்றது, நாம் அந்த குறிக்கோள், இந்த உலகத்திற்கு வந்திருக்கோம், இந்த உலகமே அவள்தான்னு பார்க்கக்கூடியதான் லக்ஷ்மின்னு ரொம்ப அபூர்வமான ஒரு சக்தியுடையவள். அந்த லக்ஷ்மின்ற சொல்ல பஞ்சபூதங்களுடைய ஆற்றல் கொண்டதுங்க ஐயா.
ம்.
நீங்க லக்ஷ்மின்னு நீங்க சொல்லிட்டீங்கனாலே பஞ்சபூதங்கள் எல்லாமே அதனுடைய ஆற்றல் நமக்கு வருதுன்னு சாஸ்திரங்கள் கூறுகிறது. அவ்வளோ பெரிய வார்த்தை லக்ஷ்மி.
ஓகே.
நல்ல எழுத்துக்களுக்கு நம்ம மீனிங் பார்க்கறது இல்லைங்க.
ம். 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 ம்.
நீங்க பாஸ்வேர்டு அடிக்கடி நான் இந்த ஏன் சொல்லுவேன்னா, பாஸ்வேர்டு வந்து அதுக்கு மீனிங் கிடையாது.
ம். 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 புரியுது. ம். ம்.
இதுக்கு வந்து ஒரு சக்தி இருக்கும், அதை நம்ம அப்படியே தான் சொல்லணும்.
புரியுறது, புரியுறது.
நான் புரிஞ்சிக்கிறது வேற, நான் ப்ராக்டிஸ் பண்றது வேற. ப்ராக்டிஸ் பண்ணதை நான் அப்புறம் அனுபவிக்கவும் அனுபவிக்கலாம், புரிஞ்சுட்டு தான் பண்ணுவேன்றது கிடையாது.
ஓகே. ஓகே.
ஸோ இந்த மகாலட்சுமின்றது என்னன்னா, நமக்கு செல்வங்கள் மட்டுமல்ல, செல்வங்களும் தரக்கூடியவள், நமக்கு நல்ல மனநிலை, நல்ல ஆரோக்கியம், நம்முடைய குழந்தைகள், கணவன் மனைவி உறவு, வேலையாட்கள், நல்ல வாக் சக்தி, நல்ல எண்ணம், அதாவது பொறாமைப்படாம, யார் மேலேயும் கோபம் படாம, வீண் சொற்கள் பேசாமல், எல்லாமே லக்ஷ்மிகரம்.
புரியுது. ம். ஓகே. ம். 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 புரியுது. ம். புரியுது.
அப்ப varalakshmi nonbu விரதம்ன்றது அன்னைக்கு நம்ம விரதமா அன்னைக்கு பூஜை பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னா, இந்த கட்டாட்சத்தை நம்ம பெறக்கூடியது. அன்னைக்கு வரம்னா நமக்கு எல்லா வேண்டிய வரங்களை தரக்கூடியவள் varalakshmi.
ம். ம். ம்.
அன்னைக்கு நம்ம பூஜை பண்றது ரொம்ப விசேஷமானது. அது பல சம்பிரதாயங்கள் இருக்கு, நான் பொதுவா சொல்லிடுறேன்.
ஓகே. சரி.
அவரவர் சம்பிரதாயப்படி அவ செஞ்சுக்கலாம். இதெல்லாமே அந்த மரபுன்னு இருக்கும், அதன்படி அவ செய்யலாம்.
சரி, சரி. ஆமா.
நம்ம ஒண்ணு சொல்லிட்டோமே வேற ஒண்ணு செய்யறது தவறானா அப்படி கிடையாது.
ஓகே. ம். ம். ம்.
அவாவ என்ன வழக்கமோ நம்ம பொதுவானது நம்ம சொல்றோம்.
ம்.
அம்பாளை வந்து நம்ம முதல்ல வரவேற்கணும்.
ஓகே.
அம்பாள் என்ன பண்ணுவா, ஒரு கலசங்கள்ல அவளை ஆவாகனம் பண்ணியும் கூட்டு வருவா.
ம். ம்.
எப்படி அது ஒவ்வொரு வீட்டு வழக்கம். சில பேர் முன்னாடி நாளே கூட்டு வருவா, சில பேர் காத்தால கூட்டு வருவா.
ஓகே. ம். ம்.
அவளை கூட்டு வந்து நம்ம அம்பாள் வந்து அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், ரெடி பண்ணிடணும். ஒரு ஆசாமி நம்ம இன்வைட் பண்றோம், இன்வைட் பண்றதுக்கு முன்னாடி அவளுக்கு சேர்னா உபகரணங்கள் ரெடியா இருக்கணுமே.
ம். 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 ம்.
அப்ப அதுக்குரிய அந்த ஒரு மண்டபங்கள் மாதிரி ரெடி பண்ணி, மண்டபங்கள் நம்மளே ஒரு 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 ஸ்டூல் மாதிரி தனியா. ஆனா இதுக்கெல்லாம் பூஜைக்கு உரியதுன்னு தனியா வச்சுக்கணுங்க ஐயா.
ஓகே.
நம்ம உபயோகப்படுத்துறத அதை பயன்படுத்தக்கூடாது.
ஓகே. யூஸ் ஓகே, ஓகே.
பூஜைக்குன்னு தனியா ஒரு ஸ்டூலை வச்சிடணும். ஒரு சின்னதா நம்ம பண்ணி வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
நாலு பக்கமும் நல்லா வாழை மரம், சின்னதா வாழை மரம், நல்ல தோரணங்கள், மா இலை தோரணங்கள், வாசனை திரவியங்கள், இதனால நல்லா பூர்த்தி பண்ணி ரெடியா இருக்கணும்.
ம். ம்.
மனை போட்டு அதுக்கு மேல அரிசியோ நெல்லோ என்ன மரபோ அது போட்டு இந்த கலசத்தை கொண்டு வந்து கலசத்துல அம்பாளே அம்மா லக்ஷ்மி வான்னு சொல்லி இன்வைட் பண்ணி அவளை ஆவாகனம் பண்ணி வரவேற்று நம்ம சுஸ்வாகத்தம் சொல்லி உள்ள கூட்டு போய் அவளை அங்க உட்கார வச்சு அதுக்கப்புறம் பூஜை முறைகள் பூஜைகள் செய்யறது.
ஓகே. ம். ம். ஓகே. ஓகே.
அவளுக்கு உரிய நம்ம அஷ்டோத்திர சதநாமார்ச்சனா சொல்லலாம். அந்த இதுலயும் கலசங்கள்லயும் நீங்க அரிசி உள்ள பூர்த்தி பண்ணி மஞ்சள் இது மாதிரி சோபன திரவியங்கள் சேர்த்து
என்னெல்லாம் அதுல போடலாம் நம்ம அந்த?
அரிசி சேர்க்கலாங்க, அரிசி சேர்க்கலாம்.
ஓகே, ஓகே.
அது மாதிரி சோபன திரவியங்கள் மஞ்சள், அது மாதிரி பாக்கு, இது மாதிரி திரவியங்கள் சேர்க்கறது ஒரு மரபு இருக்கு.
ம். ம். ம்.
சில இடங்கள்ல ஜலம் பூர்த்தி பண்ணி பண்றது மரபு இருக்கு.
ஓகே. ம். ம்.
பொதுவாகவே நம்ம கலச பூஜைகள் கணபதி ஹோமம்னா பண்றச்சே பண்றோம், அது மாதிரியும் மரபு இருக்கு.
ம். ஆமா, ஆமா. ம்.
இல்லை பொதுவா இப்ப நம்ம வீடுகள்ல அரிசி மாதிரி பூர்த்தி பண்ணி எல்லாம் மஞ்சள் சோபன திரவியங்கள் எல்லாம் அம்பாளுக்குரிய திரவியங்கள் எல்லாம் அம்பாள் அது பூர்த்தியா இருக்கா அது மாதிரி பண்ணி மேல தேங்காய் வைத்து நமக்கு இது பண்றது.
ம். ம். ம்.
அந்த கலசத்திலேயே அலங்காரம் வரையறதும் ஒரு வழக்கம் இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
கலசத்துல வரைஞ்சி அம்பாளுடைய முகத்தை வரைஞ்சி அப்படின்றது ஒரு வழக்கம் இருக்கு.
ம், ம்.
அதே மாதிரி மேலேயும் அந்த வரலட்சுமியுடைய முகத்தை வைப்பா, வெள்ளியில வச்சு வைப்பா.
முகம் வைக்கிற வழக்கம்.
இதெல்லாமே நான் வழக்கங்கள் சொல்றேன்.
ஓகே, ஓகே. புரியுது.
பூஜை ஒண்ணுதான், ஒவ்வொருத்தருடைய வழக்கம்.
ம்.
அது மாதிரி அந்த சுவர்ல அந்த பின்னாடி சுவர்ல நல்லா அலங்காரம் பண்ணி அதை வெள்ளை அடிச்சு அதுல வந்து அம்பாள் மகாலட்சுமியை வரைஞ்சி பூஜை பண்றது ஒரு வழக்கம் இருக்கு.
அம்பாள் வரைகிறது. Okay, okay.
அம்பாளை வரவேற்று அவளை அங்க இருக்க சொல்லிட்டு அப்புறம் அவளுக்கு விசேஷமான நாமாக்கள்னால பூஜை பண்றது.
ம். ம், ம்.
அதை பூஜை பண்ணி அவளை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கிரியா இது இருக்கு. முக்கியமா அந்த அந்த ஒரு கயிறுங்க, அந்த தோரக்கம் பேரு.
ம்.
அது என்னன்னா அந்த கயிறு என்ன பண்றது, அதை வந்து நம்ம விசேஷமா பூஜை பண்றது.
ம்.
கயிறுக்கு ஒரு சக்தி, நூத்தனமான கயிறு.
ஓகே. ம், ம்.
இந்த ரக்ஷைக்கு அந்த விசேஷமா நம்ம கையில கட்டிக்கிறோம் பாருங்க, அந்த கயிறுக்கு பூஜைகள் 9 முடிச்சுகள்னு சொன்னோம்.
ம். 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 ம்.
அதுக்குரிய தேவதைகளையும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
எவரால் யாரால பண்ண முடியறதோ பண்ணலாம், முடியல மகாலட்சுமி நமஹான்னு ஒரு 9 தடவை ஜபிச்சாலும் சரி.
ஓகே.
ஒரு கிரந்தினா அந்த ஒரு முடிச்சுக்கு பேரு.
ம்.
கிரந்தியில வந்து அந்த தேவதைகளை நம்ம எப்படி ஒருத்தரை கட்டி போடுறோன்றோம், அவரை கட்டி போடுப்பா அப்படின்னா அந்த நம்ம கிட்ட கட்டுப்படுறா.
ம்.
அது மாதிரி அந்த ஒரு முடிச்சுன்னு போடும்பொழுது அந்த தேவதையுடைய அம்சம் அங்க வந்துடும்.
ஓகே.
ஓம் கமலாயி நமஹ பிரதம கிரந்திம் பூஜயாமி. ஓம் ரமாயி நமஹ த்விதீய கிரந்திம் பூஜயாமி. ஓம் லோகமாத்ரே நமஹ திருத்தீய கிரந்திம் பூஜயாமி. ஓம் விஸ்வஜனன்யை நமஹ சதுர்த்த கிரந்திம் பூஜயாமி. ஓம் மகாலட்சுமியை நமஹ பஞ்சம கிரந்திம் பூஜயாமி. ஓம் க்ஷீராப்தி தனயாயி நமஹ ஷஷ்ட கிரந்திம் பூஜயாமி. ஓம் விஸ்வசாட்சிண்யை நமஹ சப்தம கிரந்திம் பூஜயாமி. ஓம் சந்திர சகோதர்யை நமஹ அஷ்டம கிரந்திம் பூஜயாமி. ஓம் ஹரி வல்லபாயி நமஹ நவம கிரந்திம் பூஜயாமின்னு 9 முடிச்சுகளுக்கு இந்த பூஜைகள் கையா.
ஓகே.
இப்ப பிரதம கிரந்திம், பிரதமன்னா 1 2 த்விதீய, அந்த நம்பர்ஸ் தான்.
1.
அந்த முதல் முடிச்சு.
புரியுது, புரியுது.
அப்ப என்ன ஆகும், பூஜை பண்ணாம மிஸ் பண்ண மாட்டோம். அது எப்படி அழகா வரிசை வச்சிருக்கோம்.
ம்.
பிரதம த்விதீய பூஜையாமினா பூஜை செய்கிறேன், பூஜையாமினா அகம் பூஜையாமி நாம் செய்கிறேன்.
ம், ம், ம்.
யாருக்கு செய்கிறேன்? கமலாயி நமஹ, அந்த ஒரு ரமாயி நமஹ இல்லை அம்பாளுடையது.
ம். ம்.
அப்புறம் இந்த சரடை கட்டி கொள்றது, வலது கையில கட்டிக்கணும்னு நம்ம பார்த்தோம், பெரியவா கட்டிக்கணும், அப்புறம் எல்லாருக்கும்.
ம். ம். ம்.
அப்புறம் அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு. நவதந்து சமாயுக்தம் நவகிரந்தி சமன்விதம் பத்னியாம் தட்சிணே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லபே அப்படின்னு சொல்லிட்டு ஹரிவல்லபே மகாலட்சுமி பேரு. இந்த தோரகம்னா அந்த கயிறு. நவதந்து சமாயுக்தம், புதிய நூல், பழச ஏதோ இருக்குன்னு கட்டாம புதிய நூல்னால் செய்யப்பட்டது.
ம்.
நவகிரந்தி சமன்விதம், நவன்னா இங்க நவன்னா புதிய முதல்ல, இங்க நவன்னா 9, அடுத்தது 9 கிரந்தின்னு என்ன பார்த்தோம், முடிச்சுகள்.
ஓகே. ம்.
அப்புறம் பத்னியாம் கட்டிக்கொள்கிறேன், எங்கே? தட்சிணே ஹஸ்தே, என்னுடைய வலது கையில்.
Okay, okay. Okay,
தட்சிணே ஹஸ்தேனா வலது. இந்த இது வந்து பொதுவா ரக்ஷ கட்டிக்கிறச்ச வலதும் கட்டிக்கலாம் இடதும் கட்டிக்கலாம். பெண்கள், ஆண்கள் வலது மட்டும் தான் கட்டிக்க முடியும்.
ஓகே. ஓகே.
பெண்களுக்கு வலதும் கட்டிக்கலாம் இடதும் கட்டிக்கலாம். அம்பாளுக்கு அப்படிதான் பண்ணுவோம்.
ஓகே. ம். ம்.
பட் இந்த varalakshmi nonbu இது வந்து வலதுதான் கட்டிக்கணும் அப்படின்றதுக்கு பிரமாணம் வந்து பத்னியாம் தட்சிணே ஹஸ்தே தோரகம் ஹரி வல்லபே அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுடைய வல்லபே எனக்கு எல்லா விதமான வல்லபங்கள் எல்லா விதமான நன்மைகளும் எனக்கு கொடுன்னு பிரார்த்தித்து கட்டி நம்ம பிரார்த்திக்கலாம்.
ம்.
ஸ்தோத்திரமாவும் சொல்லலாம். சொல்ல முடியலன்னா ஸ்தோத்திரம் தெரியலன்னா நினைச்சுக்க வேண்டாம். நல்லா எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் எனக்கு அளித்து க்ஷேமத்தை கொடுன்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
ஓகே.
யார் பெரியவர்களோ வீட்டில் பெரியவர்கள் அனைவருக்கும் கட்டிவிடலாம்.
ம். வீட்ல பெரியவங்க இருக்கிறவங்க கட்டி விடலாம்.
பெரியவங்க இருக்கா, அவளே தான் இருக்கா, ஒரே ஆசாமி தான் பண்றான்னா அவளே கட்டிக்கலாம், ஆத்துக்கார் கட்டி விடலாம், யாராவது கட்டி விடணும், அவ்வளவுதான்.
ஓகே. கட்டிக்கலாம். Okay, okay. Okay, okay. அந்த கட்டிக்கிறது வந்து பெண்கள் தான் கட்டிக்கிறதா?
பெண்கள் தான் கட்டிக்கிறது. பெண்கள் தான் கட்டிக்கிறது.
பெண்கள் தான் கட்டிக்கிறது.
ஆமா ஆமா.
ஓகே.
சில இடங்கள்ல ஆண்கள் கட்டிக்கிற மரபு இருந்தா எனக்கு தெரியல. பொதுவா பெண்கள் விசேஷமா பூஜை பண்றது தான் வழக்கம்.
ம். பெண்கள் தான்.
இது கட்டிண்டா தவறானா தவறுனா இல்லை, அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கிறது நாங்க.
ஓகே, ஓகே.
இதுல எனக்கு தெரிஞ்சு இதனால ஆண்கள் கட்டிக்க கூடாதுன்றதை நான் பார்க்கல.
ம்.
அது மாதிரி ஏதாவது மரபு இருந்தா கட்டிக்கலாம்.
ம்.
பெண்கள் இது பெண்களுக்கு தான் அந்த ஆற்றல் சக்திங்க. அவங்க பூஜை செய்தால், நம்ம எவ்வளவு பூஜை செய்தாலும் அந்த ஒரு பெண்ணானவள் தான்.
ம். ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாருங்க, திரும்பி திரும்பி ஏன் சொல்றேன்னா அந்த ஆற்றல் ஒரு இல்லாள்னு பேர், இல்லத்தை ஆள்பவள் அவள் தான்.
ம்.
அப்ப அவள் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த பூஜை செய்கிறாளோ அந்த வீட்டிற்கு ஒரு வளர்ச்சி.
ம். ம்.
ஸோ அந்த அவர்கள் வந்து வலது கையில கட்டிக்கிறது.
ஓகே. கட்டிக்கிறது.
இந்த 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 இது வந்து 9 இது முடிச்சு போட்டு பண்ண வேண்டியது.
பண்ண வேண்டியது. இதுல நான் பார்த்துருக்கேன். எங்க வீட்ல வந்து சொம்புல வந்து மிந்தியெல்லாம் வரைஞ்சி பண்ணுவோம்.
ம்
இப்போ வந்து முகம் வந்துடுத்து.
ம்
இப்போ முகம் வச்சு பண்ணின்னு இருக்கோம். சில விஷயங்கள் நான் கவனிச்சிருக்கேன். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு எனக்கு தெரியாது.
ம்
இந்த பஞ்சு இருக்கு இல்லையா?
ம்
பஞ்சில வந்து அதை திரிச்சு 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 ஒரு மாலை மாதிரி போடுறாங்க.
மாலை மாதிரி. ஆமா ஆமா
நான் அதை வந்து பிள்ளையாருக்கும் போடுறத பார்த்துருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு பேர் என்ன? அது ஏன் அந்த மாதிரி பண்றாங்க?
பஞ்சு தூய்மை என்னதுங்க, பஞ்சு வெண்மையானது தூய்மை.
ஓகே. ம்.
அது அது தானங்கள்லயே பஞ்சு தானம் பண்ணணும்னு சொல்லுவா.
ம். ஓகே.
அது நம்மளே நம்ம ஒரு வெளியில வாங்கி ஒரு சுவாமிக்கு சாத்துறோட பஞ்சு தூய்மையா கிடைக்கிறது.
ம். ம்.
நம்மளே சிம்பிளா அப்படி மாலை பண்றோம், மாலை பண்ணி சுவாமிக்கு சாத்திடுறோம்.
ம்.
நீங்க புஷ்பம் கிடைக்கல, இது கிடைக்கல, எதுவுமே வேண்டாம், பஞ்சு கிடைக்குமே, பஞ்சு வாங்கி வச்சுக்க வேண்டியது.
ஓகே, ஓகே. ம். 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 ம்.
எப்பயுமே சாத்தலாம். நீங்க டெய்லியுமே பூஜை கூட சாத்தி வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை.
ஓகே. ம். அதே மாதிரி வந்து இந்த ஈர்க்குச்சி இருக்கு இல்லையா?
ம்
புது குச்சி எடுத்து அதுல வந்து பஞ்சு மாதிரி வச்சு அதுல வந்து அதை வந்து நெய்யில இல்லை எண்ணெயில துவச்சு தீபம் ஏத்தி காட்டுற வழக்கங்கள் இருக்கு.
ம் ம் மரபுகள் இருக்கலாம், மரபுகள் தூய்மையா இருக்கணும்.
அதெல்லாம் மரபுகள் இருக்கு. Okay, okay, okay. அந்த
தூய்மையா சுவாமிக்கு இயற்கையா தானங்க கிடைக்கிறது.
Okay, okay. சரி, இப்போ இத்தனை வருடமும் வந்து இந்த மாதிரி செய்ததில்லை. நாங்கள் வந்து varalakshmi nonbu எங்கள் வீட்டில் பண்ணதே இல்லை. எங்கள் அம்மா வீட்டில் வழக்கம் கிடையாது, மாமியார் வீட்லேயும் வழக்கம் இல்லை. இப்போ நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு யாராவது செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அந்த மாதிரி எடுத்து புதிதாக ஒன்று எடுத்து செய்யலாமா?
ம் செய்யலாங்க, கண்டிப்பா செய்யலாங்க, அது ஒன்றும் தவறில்ல. ஒரு காலத்துல விடப்பட்டிருக்குங்க அந்த சம்பிரதாயங்கள்.
ம். ம்.
அவ ஏதாவது ஊருக்கு டிராவல் பண்ணிருப்பா, ஏதாவது ஒரு காரணத்தினால விடப்பட்டிருக்கலாம்.
ம்.
இது நம்ம சாஸ்திரங்களை சொல்லியிருக்கிறதுனால நம்ம கண்டிப்பாக செய்யலாமுங்க.
ம்.
தவறு இல்லை. varalakshmi லக்ஷ்மியுடைய கட்டாட்சம் வேணுமாச்சுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லாமே திரும்பி சொன்னா லக்ஷ்மினா எல்லாருமே லக்ஷ்மினா வெறும் தனம் நினைக்கிறா.
ஓகே.
நல்ல மனது, தூய்மையான மனது, தூய்மை, இந்த பியூரிட்டி, அது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தான்.
ம். ம். ம், ம், ம். ம், ம். Okay, okay.
So அவளை
சரி, இப்போ ஒரு சில நேரங்கள்ல இந்த இப்போ இன்ஃபேக்ட் 16ஆம் தேதி வருது இல்லையா? இந்த 16ஆம் தேதி பண்ண முடியாத சூழல் இருக்கு. அவங்க வீட்டில் வந்து பூஜை பண்ண முடியல அப்படின்னு சொன்னா அடுத்த வெள்ளிக்கிழமையில பண்ணலாமா? அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
முடியலன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை செய்யலாங்க, செய்யலாம் செய்யலாம், அதெல்லாம் தவறு இல்லை.
செய்யலாம், ஒன்றும் தவறு இல்லை. சரி.
இன்னைக்கு எல்லா நாளுமே நம்ம பூஜை பண்ணணுங்க.
ம்.
பண்ணாததுனால வருஷத்துக்கு ஒரு தடவை சிறப்பாக பண்றோம். இதெல்லாமே எப்பயுமே இருக்கக்கூடிய தூய்மையா இருப்பது, எப்பயுமே இருக்கிறது, அம்பாளை வரவேற்கிறது, டெய்லி வரவேற்கிறது, எப்பயுமே பண்ணக்கூடியது.
ம். ம். ம்.
அதான் வருஷத்துக்கு ஒரு நாள் பார்த்து ரசிக்கிறோம்.
ம். ம்.
அன்னைக்கு பண்ண முடியல அடுத்த வெள்ளிக்கிழமை பண்ணலாம்.
Okay, okay. இப்போ ஒரு சில வீட்டில் வந்து ஒரு வருஷத்துக்கு எந்த பண்டிகையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சூழல் வந்துடும். அப்போ வந்து அவளோட சொந்தக்காரர்லாம் இருப்பா, அவங்க வீட்டில் இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும், அவங்க பூஜை பண்ணுவாங்க, அவங்களோட போய் இவங்க கலந்துக்கலாமா?
கலந்துக்கலாம், கண்டிப்பா கலந்துக்கலாங்க.
கலந்துக்கலாம்.
இன்ஃபேக்ட் எங்க வீட்டுல என்ன பண்ணுவாங்க, சில நேரம் இது மாதிரி ஒரு ஆசௌச்சம், ஏதாவது ஒரு சூழ்நிலைகள், அந்த ஒரு வருடம் நம்ம பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகள், அதாவது 10 நாட்கள் ஆசௌச்சம்ன்றது வேற, முடிஞ்சு இந்த அந்த ஒரு வருடம் நீங்க சொல்ற மாதிரி நம்ம பண்ண முடியாத சூழ்நிலை இருந்தா எங்க சகோதரிகளோ யாரோ அவங்க வீட்டுல பூஜை பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ம். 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 ஓ!
சில நேரம் எங்க வீட்டுல அங்க போய் கட்டிப்பாங்க.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
அது மாதிரியே பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். ஒரு பிரசாதம் நான் தவறு இல்லை.
பண்ணிக்கலாம். ஒண்ணும் தப்பு இல்ல.
பிரசாதம் வாங்கிக்கிறது நாங்க, அம்பாளுடைய பிரசாதம் வாங்கிக்கிறது நாங்க.
Okay, okay. Okay, okay.
என்னால பண்ண முடியல, இந்த ஒரு வருடம் பண்ணக்கூடாது, ஏன்னா நான் இந்த ஒரு சங்கல்பத்துல இருக்கேன், ஒரு பித்திருக்காரியம் பண்றோம், இது ஒரு அனுகிரகம் தானேங்க.
ம். ம். ம்.
அம்பாளுடைய அனுகிரகம் தேவையாச்சுங்க.
ம், ம். ம், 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 ம்.
இதுதான் மூச்சு விடுதல் மாதிரிங்க. மூச்சு விடுறது நிறுத்த முடியாதுங்க. அது ஒரு தெய்வ அனுகிரகம் அவங்க மூலியமா நமக்கு கிடைக்கிறது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ பண்ணலாம். அந்த மாரி அது ஒண்ணும் தவறு இல்ல. சேர்ந்து செய்துக்கலாம்.
கண்டிப்பா செய்யலாங்க, கண்டிப்பா செய்யணும். அவளுக்கு ஒரு சக்தி வேணுமேங்க.
ஓகே. ம், ம், ம்.
என்னால சமைக்க முடியல, இப்ப நீங்க சமைச்சு கொண்டு வந்து கொடுக்குறீங்க, அதை சாப்பிடலாமே.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
சமைக்க தான் முடியாது, அங்க கிச்சன் இது பண்ணிட்டு இருக்கா, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
ம், ம், ம். அது சரி, அது சரி. ம், ம்.
அது மாதிரி இது பூஜைகள் ஒருத்தர் செய்து நமக்கு அந்த பிரசாதம் கொண்டு வந்து நாம் உட்கொள்ளலாம்.
ம்.
அது போன்ற அந்த ரக்ஷையை கட்டிக்கலாம்.
ஓகே. ஓகே.
ரக்ஷனா ரக்ஷ் டு ப்ரொடெக்ட்னு பேருங்க, காப்பாற்றுதல். பெண்கள் காப்பாற்றப்பட வேண்டும்.
புரியுதுண்ணா, புரியுது.
அந்த பெண்கள் நல்லா இருந்தால் தான் அந்த குடும்பம் சௌபாகியமா இருக்குங்க.
புரியுதுண்ணா.
ஸோ அந்த மகாலட்சுமியினுடைய கட்டாட்சம் அவளுக்கு கிடைக்கிறது, குழந்தைகளுக்கு ஒரு சௌபாகியம் கிடைக்கிறது.
ம். ம்.
மகாலட்சுமியுடைய பூஜை செய்ய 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 ஒரு குழந்தைகள் நல்வழியில் செல்லக்கூடிய.
ம்.
அதனால தான் நம்ம சண்டி பார்த்தபோது துர்கா லட்சுமி சரஸ்வதின்னு அம்பாளை பார்த்தீங்கன்னா 18 கையுடைய மகாலட்சுமின்னும்.
ம். ம், ம், ம்.
நீங்க பாத்தீங்கன்னா அவளுடைய பேரு மகாலட்சுமின்னு என்ன காரணம்னா, எல்லா விதமான நன்மைகளையும் அவளுக்குள் இருக்க செய்து நமக்கு அளிக்க அம்பாள் அனுகிரகம் செய்கிறார் மகாலட்சுமி.
புரியுது. தரக்கூடியவள். ஓகே, ஓகே, ஓகே. புரியுது, புரியுது. இப்போ வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னா, எந்த நேரத்துல பண்ணலாம்?
காத்தால ஆரம்பிக்கலங்க. அவாவாளுடைய வழக்கப்படி சில இடங்கள்ல காத்தாலேயே பண்ணிடுவா, சில இடங்கள்ல சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணி சாயங்காலம் பண்ணுவா.
ம்.
காத்தால முழுக்க விரதம் இருந்து சாயங்காலம் பூஜை பண்றது வழக்கம் இருக்கு.
ம்.
இப்போ எங்க வீடுகள்லாம் காத்தாலேயே பண்ணிடுவோம்.
ம். ம்.
காத்தால வெள்ளிக்கிழமை பொதுவாகவே நீங்க 6 மணிலேருந்து சுக்கரஹோரை அப்படியே நீங்க பண்ணிட்டே இருக்கலாம். ராகு காலம் 10:30 12 வருது, அதுக்கு முன்னாடி முடிச்சு கூட 12 மணிக்கு அப்புறம் கூட பூர்த்தி பண்ணலாம்.
ம், ம். ம்.
இல்லைன்னா ஏர்லியரா 6 to 7, 7 to 8 சுக்கிரன் புதன் சந்திரஹோரை, நீங்க எல்லாமே நேரம் நல்லா தான் இருக்குங்க.
ம். ம். Okay okay okay. So அதாவது அந்த ராகு காலத்துக்கு முன்னாடி 9 to 10:30 அந்த மாதிரி.
ராகு காலத்துக்கு முன்னாடி பண்ணலாம். இல்லை ராகு காலத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு 12 மணிக்கு மேல முடிக்கலாம்.
ஓகே ஓகே, முன்னாடி ஆரம்பிச்சிடணும், அதுக்கப்புறம் முடிக்கணும்.
10:30 மணிக்கு முன்னாடி ஆரம்பிச்சு 12 மணிக்கு மேல முடிக்கலாம். அது ஒன்றும் தவறு இல்லை.
முடிக்கிறது அப்படின்னா எந்த ஸ்டேஜ்?
பூர்த்தினா தீபாராதனை பண்ணி பண்றது பூர்த்தி. தீபாராதனை பண்ணி நம்ம நமஸ்காரம் பண்ணிக்கிறோம் பாருங்க ஐயா, அது பூர்த்தி.
அதுதான். ஆமாம், அதுதான் பூர்த்தி.
பூர்த்தி பண்ண அப்புறம் தான் நம்ம கட்டிக்கிறோம். எல்லாமே நீங்க பூஜை பண்ண பிறகுதான் நம்ம கட்டிக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே, ஆமாம்,
பூஜை பண்ணிடுறோம், பூஜை பண்ணுக்கு நம்ம கட்டிக்கிறோம். அந்த டைம்ல ராகு காலமும் பூர்த்தி ஆயிடும்.
புரியுது புரியுது.
தீபாராதனை பண்ணி அம்பாள் சுவாமி காரியம் பூர்த்தி பண்றது தான் பூஜை பூர்த்திங்க.
Okay okay okay
நம்ம பிரசாதம் எடுத்துக்கிறது அதுக்குள்ளேயும் நம்ம ராகு காலமும் பூர்த்தி ஆயிடும் நமக்கு. அந்த சமயத்துல பூஜை பண்றோம்.
okay
இதெல்லாம் முடியாத பொழுது பல பேர் சீக்கிரமாவே பண்ணிடுவோம்.
okay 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 okay,
அப்படின்னா 12 மணிக்கு அதை ஒட்டி 12க்கு அப்புறம் கூட பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
அது ஒண்ணு.
இப்போது பூஜை முடிஞ்சிடுத்து. அதுக்கப்புறம் எங்கள் ஆத்துலலாம் 2 நாள் வைக்கிற வழக்கம் உண்டு.
ம்
அம்பாள் 2 நாள் இருப்பா. சனிக்கிழமை நைட்டு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, நாம் அங்கேருந்து அம்பாளை எடுத்து எங்கள் வீட்டில் அரிசி டின்னு இருக்கும், அங்கே அதுக்குள்ளே வச்சிருவோம்.
வச்சுடுவா.
ஒரு சிலர் வந்து அப்படி இல்லை, வெறுமனே ஆரத்தி எடுத்து இது பண்ணி முடிச்சிடுறாங்க. எது சரியான ப்ரொசீஜர்?
இரண்டுமே சரிதாங்க. அவருடைய வழக்கம் தான் புனர் பூஜைன்னு பேருங்க. புனகானா மறுபடியும் பேருங்க.
ம் ம்
இப்ப நீங்க உங்க வீட்டுல ஒரு அதிதி, ஒரு ஒரு விருந்தாளி வந்திருக்கான்னா என்ன பண்ணுவோம்?
ம்
காஃபி கொடுத்துக்கிட்டு அப்படியே விட்டுட மாட்டோம்.
ம் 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 ம்
திரும்பி கேட்போம், எதாவது வேணுமா, எதாவது சாப்பிட்றீங்களா, என்ன வேணும் அப்படின்ற மாதிரி. அம்பாள் வந்திருக்கா, லக்ஷ்மியை பூஜை பண்ணியிருக்கோம், நமக்கு பரம ஐஸ்வர்யங்களை கொடுக்க போறா. அப்ப அவளை என்ன பண்ண போறோம்?
ம்
வெறும்னே அதோட விடாம மறுபடியும் அடுத்த நாளும் புனர்.
ம்
இது எல்லா சுவாமிக்குமே இருக்குங்க. எல்லா பிள்ளையார் சதுர்த்தி போதும் நம்ம அடுத்த நாள் காத்தால எழுந்து மறுபடியும் ஸ்நானம் பண்ணி பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு தான் திரும்பி அவரை நம்ம இது பண்ணணும்.
ம் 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 ம்
உடனே அனுப்பிச்சிடக்கூடாது.
அனுப்பிச்சிடக்கூடாது.
உடனே அனுப்பிச்சிடக்கூடாது.
இப்போ என்னோட கேள்வி அதுதான். ஒரே நாளில் வந்து அதை முடிக்கக்கூடாது, இரவு தங்கி.
இருக்கக்கூடாது. ஒரு நாள் தங்கணும், இரவு தங்கணும், இரவு தங்கணும், இரவு தங்கணும்.
அதுதான் கேள்வி. ஓகே, இருந்து மறுநாள் தான் அதை எடுக்கிற வழக்கம் உண்டு.
மறுநாள் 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 பண்ணிட்டு நீங்க அரிசி, நீங்க சொன்ன மாதிரி அந்த அரிசி அந்த அண்டாலியோ அது மாதிரி வச்சு டின்ல வச்சு அது பண்ணிட்டு, ஏன்னா நமக்கு என்ன நினைக்கிறோம், அது ஒரு ஒரு விதையா நினைக்கிறோங்க ஐயா.
ம். ஓகே.
ஒரு சௌபாகியம். அரிசி தான் எல்லாத்துக்கும் அன்னம் தானே.
ம். ம், ம்.
அன்னம் பிரம்மே திவ்ய ஜானாத் பார்த்தா எல்லாத்துக்கும் காரணம் அன்னம் தான்.
ம், ம். ம்.
இன்னைக்கு நான் பேசுறது, நீங்க கேட்கறது, நம்ம சாப்பிடாம இருந்தா என்ன ஆகுது?
புரியுது.
அந்த அரிசியில அந்த தானியங்கள்ல அந்த மகாலட்சுமி இருக்கா, அதனால எல்லாம் மேன்மேலும் வளரணும்.
ம்.
லக்ஷ்மியை பூஜை பண்ணிருக்கோம், அந்த கட்டாட்சம் இருக்கணும்னு நம்ம வைக்கிறது ஒன்றும் தவறு இல்லை, வழக்கு அது.
கண்டிப்பா, கண்டிப்பா. இந்த காதோலை கருகமணி அப்படின்னு ஒண்ணு போடுறாங்க.
ஆமாங்க, அதுவும் அம்பாளுக்கு அலங்காரம் தானேங்க.
அது என்ன? அலங்காரம் தான்.
சௌபாகிய திரவியங்கள் எல்லாமே நீங்க அம்பாளுக்கு நிறைய பண்ணலாங்க.
ம், ம். ம்.
வாசன திரவியங்கள் சேர்க்கலாம், வாசனையான புஷ்பங்கள் சேர்க்கலாம், தாமரை சேர்க்கலாம்.
ம். ம்.
அம்பாளே பாத்தீங்கன்னா இந்த கையில தாமரை, ரெண்டு கையிலும் தாமரை வச்சுட்டு இருப்பா.
ஆமா. தாமரை வச்சுட்டுருப்பா.
தாமரை வச்சுட்டு பில்வம் வச்சுட்டு இருப்பா. இந்த தாமரைன்றது என்னன்னா, தாமரை எங்க மலருதுங்க?
ம்.
சேற்றிலிருந்து வருகிறது.
ஆமா.
ஆனா தாமரையில ஏதாவது விட்டுறதா?
ம்ஹ்ம்.
பொதுவாகவே சொல்லுவாங்க தாமரையில தண்ணி மாதிரி இருக்கணும்னுவாங்க.
ம், ம், ம்.
இங்க தண்ணீரை விட்டால் கூட அந்த தாமரை அந்த இலை மேல நிக்காது, ஒட்டாது.
ம். புரியுது.
மாதிரி வாழ்க்கையில் நாம் வந்திருக்கிறோம்.
ம்.
அப்ப இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கையில் நாம் வாழ வேண்டும், இருக்கும் வரையில் இருக்க வேண்டும்.
ம்.
ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் ஒட்டி கொண்டு விடக்கூடாது.
ம். ஓகே.
இதுலயே நம்ம சம்பந்தப்படுத்தணும்னா பரம் நான் யார் என்ற அறிவுக்கு நமக்கு வராது.
ம்.
ரெண்டாவது, இதுலயே மாட்டின்றோம்னா நம்மளால அந்த கிரியேட்டிவிட்டி வராதுங்க.
வராது. புரியுது.
ஒரு சின்ன இஷ்யூஸ் கூட நம்ம என்ன ஆயிடும், ஸ்ட்ரெஸ்ன்றோம், டிப்ரெஷன்றோம். இந்த வார்த்தைக்கெல்லாம் நான் இப்பதான் கேட்கறேங்க.
ம், ம், ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலாம் கேட்டது இல்லைங்க. இப்ப சின்ன ஸ்கூல் குழந்தைங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா டிப்ரெஷன்றா, ஸ்ட்ரெஸ்ன்றா, அதெல்லாம் இல்லவே இல்லைங்க.
ஆமா, ஆமா. ம். <laughs> அ.
இதுனா நீங்க ஒழுங்கா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதுனா இதுக்கு இந்த வார்த்தைகளே டிலீட் பண்ணிடலாம்.
Okay, okay, okay.
அப்ப அந்த அந்த தாமரை மலர்ன்றது அதை குறிக்கிறதுங்க. தாமரை மலர்ன்றது அது அப்சல்யூட் நாலேஜுங்க, பிளிஸ்ஸுங்க.
Okay. ம். ம், ம்.
அது ஒண்ணு. பில்வ வச்சுட்டோம் அம்பாள். ஏன்னா அம்பாள் அவ மகாலட்சுமி கையிலேருந்து தான் பில்வ மரமே வந்ததுங்க.
ஓகே.
ஸோ அந்த பில்வம் என்னன்னா அந்த பிரபஞ்சத்தை குறிக்கக்கூடியதுங்க. இந்த பிரபஞ்சம்.
ம். ம், ம்.
அப்ப இந்த பிரபஞ்சம் முழுக்க எல்லாம் மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் அப்படின்னு.
ஓகே.
அதே சமயத்துல இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தாமரை மாதிரி இந்த மலர்ந்து இருக்கணும்.
மாதிரி இருக்கணும் நம்ம.
அதே சமயத்துல இந்த சேற்றிலுடைய அந்த பாதிப்பு இருக்கக்கூடாது.
ஓகே.
அந்த தண்ணீரிலேயே இருக்கிறது, ஆனால் தண்ணி மேல ஒட்டாம இருக்கு.
ஒட்டாம இருக்கணும்.
நம்ம வாழ வேண்டும், நம்ம ஒரு தந்தையாக நம்முடைய கடமைகளை செய்ய வேண்டும், சகோதரராக செய்ய வேண்டும். ஒரு நீங்க ஒரு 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 என்ன ஒர்க் பண்றீங்களோ அது இருக்கணும்.
புரியுது.
பட் ரொம்ப உள்ள மாட்டின்ட்டோம்னா வெளியில வர முடியாது.
புரியுது, புரியுது.
ரொம்ப டிட்டாச்சு அட்டாச்மெண்ட்னு சொல்லுவோம். அது மகாலட்சுமியினுடைய கிருபை.
சரி, சரி, சரி. ஓகே.
யானையும் பார்த்தீங்கன்னா யானையும் செல்வத்தை குறிக்கக்கூடியது, சௌபாகியத்தை குறிக்கக்கூடியது.
ம்.
ரொம்ப அதனால்தான் கஜமுகர்னு பிள்ளையார் இருக்கார்.
ம்.
அந்த இடத்துல அவரும் பார்த்தீங்கன்னா அந்த இங்க யானை, அந்த யானைகள்னால அந்த தண்ணீர் வர்றதுன்றது அது ஃபர்டிலிட்டி, ஒரு சௌபாகியத்தை குறிக்கக்கூடியது.
புரியுது.
நீங்க அந்த அந்த கஜலட்சுமின்னு பார்த்தீங்கன்னா யானை வந்து தண்ணீரை அந்த அதனால அபிஷேகம் பண்ற மாதிரி இருக்கும், இந்த குடத்தினால பண்ற மாதிரி இருக்கும்.
ஆமா. தூவிட்டு இருக்கும். ம். ம், ம், ம்.
அதனால சௌபாகியங்கள்.
புரியுது, புரியுது.
அதனால் அது மாதிரி அவளுக்கு என்ன வழக்கமோ அப்படின்னா அன்னைக்கு நல்ல சிந்தனையுடன், நல்ல ஒரு சக்தியுடன், நம்ம நல்ல ஒரு இந்த என்விரான்மெண்ட்டும் நல்ல தூய்மையாக, அது அன்னைக்கு ஆரம்பிச்சு நம்ம என்ன பண்ணிக்கணும், அன்னைக்கு மட்டும் விட்டுடக்கூடாது.
ஓகே. ம். ம். ம், ம். ம்.
அந்த வருடம் முழுக்க ஒரு இதை ஒரு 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 ரிஹர்சலாக அன்னைக்கு பார்த்துக்கணும்.
புரியுது, புரியுது, புரியுது.
அது தூய்மையான ஆடை, தூய்மையான எண்ணம், நாம் தூய்மையாக இருத்தல்.
ம்.
அதனால தான் கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி.
கசக்கி கட்டி. ஓகே. குளித்து குளி.
இதுதான் மகாலட்சுமி அனுகிரகம்ன்றது. அது மாதிரி பொய்மை, பொய் கூற கேட்கலாம், ஏங்க அவ்வளோ பொய் சொல்றாரு, அவருக்கு பல கோடி சேர்ந்திருக்கேன்னா பூர்வ ஜென்மத்தை மகாலட்சுமியை பூஜை பண்ணிருக்கார்.
புரியுது.
அது ஓடின்னு இருக்கு, அந்த அக்கௌண்ட்ல ஓடின்னு இருக்கு.
Okay, okay.
இந்த அக்கௌண்ட் ஒன்றும் ஆரம்பிக்கல.
Okay, okay.
இந்த பிறவியில பண்றது இனிமேல் தான் வரும்.
இனிமே தான் வரும். ஓகே.
ஏற்கனவே பெட்ரோல் போட்டோம், வண்டி ஓடுறது.
ஓடுறது. ம்.
இப்போ ஓடுறதுக்கு அடுத்து ஓடுறதுக்கு பெட்ரோல் போட்டாகணுமே.
போட்டாகணும், போட்டாகணும்.
இப்போ நம்ம ஏன்னா நாஸ்திகால் சில நேரம் அவ பாவம் அவளுக்கு தெரியல, புரியல, கேட்கறா.
ம்.
இப்ப லக்ஷ்மி பூஜை பண்ணாதான் பணம் வரும்னா, அங்க மேற்கத்திய நாடுகள்ல அவ வந்து மகாலட்சுமிக்கு பூஜையே பண்ணலையே, எப்படி வருதுன்னா பூர்வ ஜென்மத்துல அவ பண்ணிருப்பா.
ம்.
ஏன்னா இல்லது வாராது உள்ளது மறையாது, இதுதான் சித்தாந்தம்.
புரியுது.
இல்லாதது வராது, இருக்கிறது மறையாது.
ஓகே. புரியுது, புரியுது.
அப்ப அவர்களுக்கு இப்ப இது மாதிரி ஒரு கடாட்சம் வருதுன்னா முன் ஜென்மத்தில் அவர்கள் செய்திருப்பார்கள்.
ம். ம், ம், ம்.
மகாலட்சுமியை நல்ல தாமரையை வச்சு நல்லா பூஜை பண்ணிருப்பா. அந்த தாமரை செய்ய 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 தாமரை மலர் ரொம்ப விசேஷங்க ஐயா.
ஓகே, ஓகே.
அன்னைக்கு தாமரை மலர்னால அன்னைக்கு ஒரு பூஜை செய்யலாம் மகாலட்சுமியை.
புரியுது. ம்.
அது எல்லா நன்மையும் தரக்கூடியது மகாலட்சுமி.
ஓகே. ஓகே. என்ன தாமரை மலர் சொன்னீங்க, வில்வம் ஓகே. வேற என்ன மலர்கள் எல்லாம்?
மல்லி, வாசனையுடைய மலர் என்னென்ன இருக்கோ சேர்க்கலாங்க.
எல்லாமே சேர்க்கலாம்.
எல்லா மலரும் அவளுக்கு சேர்க்கலாம். வாசனை மலர்னாலே வாசனை, தாமரை விசேஷம், பில்வ விசேஷம், மல்லி, அதான் நீங்க சொன்ன மாதிரி வாசனையுடைய மலர்னா சேர்க்கலாம்.
ம். எல்லாமே சேர்க்கலாம்.
சண்பகம் என்னென்ன இருக்கோ
அன்னைக்குன்னு ஏதாவது குறிப்பிட்ட நிவேதனங்கள் செய்யணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
சக்கரை பொங்கல் அவளுக்கு சிறப்பானதுங்க. பால் பாயசம் செய்யலாம், அது பொதுவானது.
ஓகே.
மற்றபடி வீட்டுல பக்ஷணங்கள் பொதுவாகவே செய்வாங்க. அந்த நீங்க அந்த அந்த நோம்புக்குன்னு செய்வா, அது தனி.
ம், ம், ம். ம், ம்.
இந்த பால் பாயசம் என்ன பால்லேருந்து உத்பவமானது தானே. அவ அந்த பால்லேருந்து பால் சம்பந்தமான ஸ்வீட்ஸ் பண்ணலாம்.
புரியுது, புரியுது. ம், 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 ம்.
பால் அதுவும் முடியல, பால் நிவேதனம் பண்ணலாம். ஒரு கொஞ்சோண்டு ஒரு இதை போட்டுட்டு பால் நிவேதனம் பண்ணலாம்.
ஓகே.
குங்குமப்பூவோ ஏதோ என்ன கிடைக்கிறதோ எல்லாமே நமக்கு இதுதான் நிவேதனம்னு நான் பொதுவாக என்ன கிடைக்கிறதோ, பழங்களும் வித விதமான விதமான பழங்கள் கொடுக்கலாம், சௌபாகியங்கள்.
புரியுது. ம். ம்.
அன்னைக்கு ஸ்வர்ணம் தங்கம் இருந்தால் அதை வச்சு பூஜை பண்ணி பத்திரமா வச்சுக்கலாம். இப்ப நீங்க அரிசி சொன்னீங்க பாருங்க, அரிசி பத்திரமா வச்சுக்கிற மாதிரி ஒரு தங்க காயின் ஆத்துல இருக்கு, வீட்டுல இருக்கு, நீங்க இது இருக்கு, வெள்ளி காயின் என்ன இருக்கோ அதை வச்சு பூஜை பண்ணி நீங்க பத்திரமா அந்த உங்களுடைய லாக்கர்ல வச்சுக்கலாம்.
ஓகே, ஓகே. ஆமா. ம். ம்.
இன்னும் ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய நாளுக்கு.
புரியுது, புரியுது, புரியுது. Okay, okay. பொதுவா வந்து இன்னைக்கு varalakshmi nonbu அப்படிங்கிறது வந்து பெரும்பாலானவர்கள் கடைபிடிக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு.
ம்
அதுல பெரும்பாலான சந்தேகங்களை நம்ம இன்னைக்கு தீர்த்திருப்போம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு அந்த கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். அந்த நோன்புக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த பதில்களை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஐயா வந்திருந்து ரொம்ப பொறுமையாக இந்த பதில்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நமஸ்காரங்க.
நமஸ்காரம். மற்றும் ஒரு ஆன்மீக வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
நமஸ்காரம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.